இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வந்து சிலர் ஒரு ஆடியோ ஒன்று அனுப்பியிருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா, உடனடியாக மாற்றம் செய்யுங்கள் ஐயா ஜோதிமணி ஐயா, ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா அவர்களே, அதாவது தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கும் கோவில்பட்டி council chairman reverend Devaraj Devarajan கடந்த தேர்தலில் பாட்டக்கரை சேகரத்தில் நடந்து கொண்ட அயோக்கிய சனத்தை இந்த ஆடியோ மூலம் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இவர் நடுநிலையாக இருப்பாரா? திருமண்டல புகழ்பெற்ற இந்த ஆடியோவை ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயாவுக்கு தெரியாமல் மறைத்திருக்கிறார்கள். உடனடியாக இவரை இந்த பொறுப்பிலிருந்து அகற்றுங்கள். திருமண்டல மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துங்கள். இவன் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நலம் விரும்பிகள் அப்படின்னு சொல்லி கொளுத்தி போட்டிருக்காங்க. இப்ப இப்போ பேசின ஆடியோ வந்து பாத்தீங்கன்னா, ஒருவேளை ரெவரண்ட் தேவராஜ் ஐயா அவர்கள் பேசிய ஆடியோவை இருந்தா கூட நான் வந்து பாத்தீங்கன்னா அதை மறுக்கவில்லை. கண்டிப்பாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல அனைத்து ஆயர்களும், ஏறக்குறைய அனைத்து ஆயர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு அணியை சார்ந்துதான் இருந்திருக்கிறார்கள். கடந்த இருபத்தோரு வருஷமா அப்படிதான் இருந்திருக்காங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தேவராஜ் ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணியினருக்கு சாதகமா இருந்திருக்கலாம். அதுல எந்த தப்பும் ஒண்ணும் பண்ணல. நீங்க என்ன பண்ணல சொல்ல, இப்ப நாங்க தான் சொல்லிட்டு இருக்கோம், நாங்க ஆயர்கள் வந்து அரசியல் இருக்கக்கூடாது. ஆனா நீங்க தானே வந்து ஆயர்களை அரசியல கொண்டு வந்து பண்றீங்க. உங்க பக்கத்துல தானே பாத்தீங்கன்னா அஞ்சாறு பேர் பிரஸ் மீட் வரைக்கும் கொடுத்தாங்க. அப்போ நீங்க நாங்கள அதை மாத்துனீங்களா? உங்ககிட்ட கேட்கும்போது தான் சொன்னீங்க அவர்கள் செய்துதான் நாங்க செய்யறோம்னு சொல்லிட்டு. சோ அவர்கள் செய்தார்கள், ஆனா இன்னைக்கு செய்யறாங்களா அப்படிங்கிறத நீங்க நல்லா பார்க்கணும். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா கோவில்பட்டி கவுன்சில் ஐயா தேவராஜன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணியினர் சார்ந்ததை சொல்றாங்க. இப்போ அதே இது நான் கேள்விப்படுறது பாத்தீங்கன்னா முன்னாள் நிர்வாகம் டிஎஸ்எஃப் நிர்வாகத்துக்கு ரொம்ப நெருங்கியவராக தான் குரூஸ் பர்னபாஸ் ஐயாவை சொல்றாங்க. இதற்கு பாத்தீங்கன்னா ஒரு உதாரணம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, திருமண்டல சட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆயர்களாக இருப்பவர்கள் அவருடைய பிள்ளைகளுக்கு வந்து திருமண்டல அலுவலகத்துல வந்து என்ன பண்ணக்கூடாதான், வேலை கொடுக்கக்கூடாதான். ஆனா குரூஸ் பர்னபாஸ் ஐயாவுடைய குமாரர் திரு ஜான்சன் அவர்கள் நமது நண்பர் தான், அவருக்கு வந்து திருமண்டல அலுவலகத்துல என்ன பண்றாங்க, வேலை கொடுத்துட்டு இருக்காங்க. டிஎஸ்எஃப் நிர்வாகம் வந்து கொடுத்துருக்காங்க. சோ இது வந்து மிக மிக தவறான ஒரு முன்னுதாரணம். இது வந்து விதிமீறல் சொல்லி நிறைய பேர் என்ன பண்றாங்க, சவுண்டு கொடுத்தோம் கேட்கவே இல்லையா. இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்றாரு அந்த நமது நண்பர் சகோதரர் அங்கதான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காராம். சோ இப்போ வந்து அந்த நன்றி விசுவாசத்துக்காக ஐயா கவுன்சில் சேர்மனா இருக்கிற தூத்துக்குடி அந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயா வந்து உங்களுக்கு ஃபேவரா இருக்க மாட்டாரா? ஆஹ் அப்போ வந்து இன்னும் மட் அது மட்டுமல்ல, இன்னும் சாத்தான்குளம் கவுன்சில் நமது செல்வின் மகாராஜா அவர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் அணிக்கு ரொம்ப ஃபேவராம, முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஐயாவுடைய மனைவிக்கு டிஎஸ்எஃப் நிர்வாகம் தான் வந்து வேலை போட்டு குடிச்சுதான். ஸோ அதற்காக முதல்ல வந்து ரொம்ப நல்லா இருந்தாங்க, நான் அதுவும் கேள்விப்பட்டேன். செல்வின் மகாராஜ் ஐயா வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு அதாவது அந்த திருமண்டலத்தில் நமக்கு வேலை கிடைச்சிருக்கிறதை விட்டு விட்டு இவர்கள் தான் நமக்கு வேலை போட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, ஐயா வந்து ரொம்ப பாசமா இருந்திருக்காங்க. ஆனா இப்போ இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நான் வரைக்கும் என்ன பண்ற சொல்றேன். ஏன்னா வந்து அவர் நடுநிலையாளர்கள். ஒரு நேரம் அவங்க என்ன பண்ணாங்க, பொறுப்புல இருந்தாங்க. ஒருவேளை குரூஸ் பர்னபாஸ் ஐயா அவர்களோ செல்வின் மகாராஜ் அவர்களோ நிர்வாகத்தில் இருந்தவங்களுக்கு என்ன பண்ணாங்க, தேங்க்ஃபுல்லா இருந்திருப்பாங்க. ஆனால் தற்போது அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடைக்கால நிர்வாகத்துக்கு என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஃபேவரா இருப்பாங்க. திருமண்டலத்துக்கு ஊழியரா இருக்காங்க. சோ அதனால என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக நியாயமான ஒரு தேர்தல் நடத்துவாங்க. நான் வரைக்கும் சொல்றேன். அப்ப அவங்களே மாத்திடலாமா? தேவராஜ ஐயாவை மாத்தும் போது இவங்களையும் சேர்த்து மாத்திர வேண்டியதானே? இன்னொரு மூணு பேர் இருக்காங்க, அவங்க மேலே என்ன பண்ணுங்க, ஏதாவது கொளுத்தி போடுங்க, அவங்களே மாத்திடுவோம். யார் மேலதான் அவங்களுக்கு நம்பிக்கை வரும்? நான் என்ன சொல்றேன்னா, பழைய சம்பவங்கள் கண்டிப்பாக இருந்தது. இப்போது நீங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்படாத அந்த மூன்று ஆயர்களும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணிருப்பாங்க, எஸ் டி கே ராஜன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகத்தில் இருக்கும்போது அவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு சால்வை போட்டிருப்பாங்க. அவர்களை கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, சில பில்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிருப்பாங்க, சில ஃபங்க்ஷன்ஸ் என்ன பண்ணிருப்பாங்க, அட்டன் பண்ணிருப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து அவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எஸ் டி கே ராஜன் அவர்களுடைய அணியை சேர்ந்தவர்களாக நீங்க கருத முடியுமா? அது போல பாத்தீங்கன்னா உங்க நிர்வாகத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் நீங்க போயிருப்பீங்க. அது அங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் எஸ் டி கே ராஜன் அணியை சேர்ந்த ஒரு குருவானவரே இருந்திருப்பாரு. அப்போ வந்து அவர் வந்து உங்களுக்கு வணக்கம் போட்டனாலேயோ உங்களுக்கு வந்து என்ன பண்ண welcome பண்ணனாலேயோ வந்து பாத்தீங்கன்னா அவர் உங்க அணியில மாறி சொல்லி நினைக்கிறீங்களா? நீங்கள் எப்போ பொழுதுமே ஒரு சாரார் வந்து என்ன பண்ணணும், நமக்கு ஃபேவரா இருக்கணும், எல்லா ஆயர்களும் வந்து என்ன பண்ணும் நமக்கு பக்கத்துல வந்து நினைக்கிறீங்க. ஆனா சில ஆயர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. சில ஆயர்கள் வந்து பாத்தீங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக, நிர்பந்தத்தின் காரணமாக ஏதோ ஒரு அணியில் வந்து பயணம் செய்ய வேண்டியது தவிர்க்க முடியாத ஒரு சம்பவமாக கடந்த காலங்களில் இருந்திருக்குது. ஆனால் இனிமேல் அது நடக்காது, நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் என்னை போன்றவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கோம். நான் இப்பொழுது பரிபூர்ணமா நம்புகிறேன், இந்த ஆறு கவுன்சில் சேர்மனும் கண்டிப்பாக தற்பொழுது இருக்கின்ற இந்த தேர்தல் நடத்துவதற்காக நமது உயர் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய ஆணைக்கு இணங்க அனைத்து காரியங்களும் மிக சிறப்பாக நடத்தி முடிப்பார்கள். ஐயாவுக்கும் தெரியாம இருக்காது. நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஜோதிமணி ஐயா அவர்கள் என்ன முடிப்பாங்க, கேட்டு கேள்விப்பட்டு தான் செஞ்சிருப்பாங்க. சரி, அப்ப என்ன பண்ணுவோம், இந்த சைட்ல ரெண்டு, அந்த சைட்ல ரெண்டு, என்ன பண்ணுவான் நீங்க உங்களுடைய திருப்திக்காக. அது போல பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் அவங்கள என்ன பண்ணிருப்பாங்க, போட்டு சொல்லியிருப்பாங்க இன்ஸ்ட்ரக்ஷன், ஐயா நீங்க இப்படி இருந்தீங்க ஓகே, ஆனா இப்போ வந்து நேர்மையா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது மட்டுமல்ல, இப்ப இவர்கள் வந்து டிசைடிங் அத்தாரிட்டி கிடையாது. இவங்க கவுன்சில் சேர்மன் இருக்காங்க, இவங்களுக்கு மேல மூணு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஆபீசர்ஸ் ஆல்ரெடி என்ன பண்ணிருக்காங்க, அட்வொகேட்ஸ், முன்னாள் நீதிபதிலாம் என்ன பண்ணிருக்காங்க, போட்டு வச்சிருக்காங்க. சோ அவர்களை மீறி இவர்களால் தப்பும் பண்ண முடியாது. அது போல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தேர்தல் ப்ராசஸ் ஆரம்பிக்கும் போது இன்னும் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு சேகரத்துக்கும் கண்டிப்பாக என்னை பொறுத்தவரை தேர்தல் அதிகாரிகள் வெளியில இருந்து என்ன பண்ணுவாங்க, வந்துருவாங்க. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா கவுன்சில் சேர்மனுக்கோ சேகர தலைவருக்கோ பெரிய வேலைகள் இருக்காது. சோ என்ன பண்ண மாட்டாங்க, நீங்க வந்து ரொம்ப போட்டு மனசை போட்டு குழப்பிட்டு என்ன பண்ண வேண்டாம், அந்த கூழ கும்பிடுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் போட வேண்டாம். நீங்க என்ன கும்பிடு போட்டாலும் ஐயாவுக்கு தெரியும் நீங்க யாரு, அவர் யாருன்னு அவங்களுக்கு என்ன பண்ண நல்லாவே தெரியும். எனவே இந்த மாதிரி சிண்டு முடிச்சு விடுறது, இந்த மாதிரி குத்தி விட்டு கூத்து பாக்குறது, இதெல்லாம் நம்ம நடக்காது. தேர்தல் வரப்போது அதை நேர்மையாக சந்திக்க நீங்க என்ன பண்ணுங்க, தயாராகுங்கள். அஹ் முந்தி மாதிரி பாத்தீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு அஹ் கள்ள ஓட்டு போட்டுட்டு ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதுல நம்ம நடக்காது. நான் கடந்த காலங்கள்ல நீங்க செஞ்சீங்க, இப்போ என்ன பண்ணுது, பதறுது. ஆஹா நம்ம தானே செஞ்சோம், இவங்களும் செஞ்சிருவாங்களேன்னு பய பயப்படுறீங்க, பதறீங்க. பதறாதீங்க. எந்த அணியின் சேர்ந்த ஆயர்களாக இருந்தாலும் அவர்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது. தேர்தல் நடத்துறதுக்கு வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா தனி டீம், அங்க வந்து ப்ராப்பரா இருக்கும், எந்த தவறும் நடக்காது. பரிபூரணமாக நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்புங்கள். உங்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்பிக்கை நாயகர் இயேசுவின் காலில் விழுங்க. செய்த தவறுகள் எல்லாம் என்ன பண்ணுது, நிச்சயமாக உங்கள் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பயம் உங்களை என்ன பண்ணுது, இது போல சொல்ல வைக்கிறது தவிர மற்றபடி ஆயர்கள் ஒருதலை பட்சமானவர்கள் இல்லை என்று நான் சொல்லவில்லை. தற்பொழுது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறவர்கள் அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக நீதிபதி அவர்களால் பரிசீலனை செய்து அனைத்து வகையான எல்லா விஷயங்களையும் ஆராய்ந்து தான் என்ன பண்ணிருக்காங்க, அவங்களை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களும் சேகர மக்களும் கவுன்சிலில் உள்ளவர்களும் நீங்கள் கண்டிப்பாக கர்த்தரை நம்புங்கள். நீதிபதி அவர்களும் சிறப்பான ஒரு தேர்தலை நடத்தி முடித்து சிறப்பான ஒரு நிர்வாகத்தின் கீழ் நம்மை என்ன பண்ணுவாங்க, வழிநடத்தி செல்வார்கள். அனைவருக்கும் நன்றி.